கஷாயத்தில் விஷம் கலந்து கொடுத்து மாணவரை கொன்ற வழக்கில் காதலி கிரீஷ்மாவிற்கான தண்டனை விவரத்தை நீதிமன்றம் இன்று அறிவிக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. கேரள மாநிலம் பாறசாலையைச் சேர்ந்தவர் ஷாரோன் ராஜ். 25 வயதான இவர் குமரி மாவட்டம் நெய்யூரில் இருக்கின்ற ஒரு தனியார் கல்லூரியில் படித்து வந்தார். இவர் களியக்காவிளையை அடுத்த ராமவர்மன் சிறையைச் சேர்ந்த கிரீஷ்மா என்ற 22 வயது கல்லூரி மாணவியை காதலித்து வந்தார். இருவரும் தீவிரமாக காதலித்து வந்த நிலையில் திற்பரப்பு, திருவனந்தபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு சென்று வந்தனர். இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி ஷாரோன் ராஜுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து அவர் திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் 11 நாட்களுக்கு பின்னர் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் தங்களுடைய மகனை அவருடைய காதலி கிரீஷ்மா தான் விஷம் கொடுத்து கொலை செய்தார் என்று ஷாரோன் ராஜினுடைய பெற்றோர் பாறசாலை போலீசில் புகார் செய்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அத்தோடு இந்த வழக்கு திருவனந்தபுரம் குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டது. திருவனந்தபுரம் குற்றப்பிரிவு போலீசார் நடத்திய விசாரணையில் ஷாரோன் ராஜை காதலி கிரீஷ்மா தனது வீட்டுக்கு வரவழைத்து கசாயம் மற்றும் குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொடுத்து கொலை செய்தது தெரிய வந்தது. இந்த கொலைக்கு கிரீஷ்மாவின் தாய் சிந்து மற்றும் தாய்மாமா நிர்மல்குமார் ஆகியோர் உடந்தையாக இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் 3 பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். இந்த வழக்கு நெய்யாற்றின்கரை கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. தற்போது இந்த வழக்கில் இறுதிக்கட்ட விசாரணை முடிந்த நிலையில் நேற்று தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நெய்யாற்றின்கரை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் ஷாரோன் கொலை வழக்கில் கிரீஷ்மா மற்றும் விஷம் வாங்கி கொடுத்த அவரது தாய்மாமா நிர்மல்குமார் ஆகியோர் குற்றவாளிகள் என்று அறிவித்தது. இரண்டாம் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்த கிரீஷ்மாவின் தாய் சிந்துவை வழக்கில் இருந்து விடுவித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் குற்றவாளிகளுக்கான தண்டனை விவரங்கள் இன்று அறிவிக்கப்பட இருக்கிறது. கிரீஷ்மாவிற்கும் அவரது தாய்மாமா நிர்மல்குமாருக்கும் இன்று தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட உள்ளன. சங்கரி.
விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.